இந்த கோவை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் முடிந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்களுக்கு செல்வதை விட அரசு நிகழ்ச்சிகளுக்கு அதிக முறை சென்னை நீங்களாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பங்கெடுத்தார்கள் என்று சொன்னால் அதில் முதல் இடத்தில் இருப்பது கோவை மாவட்டம் என்ற பெருமையை நாம் பெற்றிருக்கின்றோம். முதலமைச்சர் நினைச்சிருக்கலாம், நமக்கு ஓட்டு போட்டவங்களை முதல்ல பார்க்கலாம், ஓட்டு போடாதவங்களை பின்னாடி பார்க்கலாம். அப்படி நினைக்கவில்லை. வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் என்று வித்தியாசம் பார்க்காமல் அதிகமான அரசு நிகழ்ச்சிகளுக்கு வருகை இருந்து அதிகமான அரசு நலத்திட்டங்களை தொடங்கி வைத்து ஏழை எளிய மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தருகின்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் இந்த கோவை மாநகராட்சியில் கடந்த அதிமுக ஆட்சியில் போடாத சாலைகள் எல்லாம் புதிதாக போட வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைத்தார்கள். இந்த நான்கு ஆண்டுகள் ஏறத்தாழ நானூத்தி பதினைந்து கோடி ரூபாய் அளவிற்கான சாலைகளை எட்நூத்தி அறுபது கிலோமீட்டருக்கு புதிதாக போட்டு தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை நாம் நன்றியுணர்வோடு எண்ணி பார்க்க வேண்டும்.